நான் வீடியோவில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு முட்டை அடிச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை இருக்கு பாருங்கள். இது ஃபேக் முட்டை இல்லை, ஒரிஜினல் முட்டை. நான் ஏற்கனவே சொன்னேன், நிறைய பேர் நம்மள ஆக்சுவலி இது விற்கிறதுக்கு இல்லை, பேர் சொல்லிடுறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறாங்க தப்பாக நினைக்காதீங்க. விற்கிறதுக்கு இல்லை, நான் வீட்டுக்காண்டி போட்டு யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி போட்டு வச்சிருக்கேன். வீட்டுக்காண்டி போட்டு வச்சிருக்கேன், எதுவுமே விற்கிறதுக்கு இல்லை, சரிங்களா? இது வந்து எல்லாமே ஃபேக் முட்டை. ஃபேக் முட்டைனா ஒரிஜினல் முட்டை கிடையாது. இது ஒரிஜினல் முட்டை பாருங்கள், ரெண்டு முட்டை இருக்குது, சரிங்களா? ரெண்டு முட்டை இருக்கு பாருங்கள், ரெண்டே ரெண்டு முட்டை இருக்கா. ஆனால் அது மணலில் எல்லாம் மணலில் வச்சுருவோம் நம்ம. ஏன்னா முட்டை ரொம்ப தெரிச்சு போயிருக்கு பாருங்க. என்னால் ரொம்ப தெரிச்சிருக்கு இந்த முட்டை. மணலில் வச்சா தான் அது மணல் பத்தாமல் இருக்குது. ஸோ ரெண்டு முட்டை வச்சாச்சு, பாக்கியெல்லாம் ஃபேக்கு முட்டை, சரிங்களா? ஸோ இப்போ எல்லா புறம் ஓடிடுச்சு. இப்போ நம்ம ஈஸியாக பார்த்தா தெரியும், சரிங்களா? எல்லா புறம் இப்போ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. மேயிற டைம் தான் அது. இப்போ நம்ம மணி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு மணி ஆக போகுது. மேயிற மேயிற டைம் தான், சரியா? ஃபீமேல் வராது, ஏன்னா அது ரெண்டு முட்டை அடை இருக்குல்ல, அது அது ஒரிஜினல் முட்டை. இது இப்போ ஃபீமேல் வராது. இதில் உள்ள பேரெல்லாம் மாற்றிட்டேன். எல்லாமே இப்போ இறை இறை தேடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதனால் ஃபீமேல் வராது. அங்கே அந்த டம்மி முட்டையெல்லாம் எடுத்து இந்த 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 இதில் வச்சுருவோம். ஸோ இதெல்லாம் டம்மி முட்டை, அது ஒரிஜினல் முட்டை, அது ஃபீமேலு, ஓகேவா? ஃபீமேல்லாம் விற்கிறதுக்கு இல்லை, யூடியூப் மறுபடியும் சொல்ல விற்கிறதுக்கு இல்லை. இது பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் வந்தது கொண்ட. நான் இது வந்து இது பட்டாவா பெருசான்னு தெரியல, இதோட ஜோடி போட்டு வச்சுருக்கேன். பட் ஜோடி சேர்ந்துச்சான்னு தெரியல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. மற்ற புறாலாம் இதில். ஸோ இது வந்து நான் வந்து இப்போ நான் பேச சொல்லிட்டேன், எதுவுமே விற்பனைக்கு இல்லை. யாரும் தவறாக நினைக்கணும். என்ன ப்ரோ எல்லாமே விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை. நான் வந்து ஒரு ஒரு பொழுதுபோக்காண்டி தான் நான் விற்கணுங்கிற நோக்கத்துக்குலாம் வளர்க்கல, ஒரு பொழுதுபோக்காண்டி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கும் நான் காசுக்காண்டி வளர்க்கணும், பிஸ்னஸ்க்காண்டி வளர்க்கணும் அந்த எண்ணமே கிடையாது. ஒரு பொழுதுபோக்காண்டி தான் வளர்க்குறேன், சரியா? யாருமே யாருமே விற்பனைக்கு இல்லை. நான் ஜோடி போட்டு வச்சுருக்கேன். ஜோடி சேர்ந்துருச்சுன்னா வைப்போம். இது வந்து மேல் கொண்ட, இது வந்து ஃபீமேல் முஸ்கி. ஆனால் ஃபீ ஒரிஜினல், அதாவது எப்படி பெருசு கிடையாது, சின்ன நினைக்கிறேன். அதனால ஜோடி சேர மாட்டேங்குது. போட்டு வச்சுருக்க ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ எல்லா புறம் ஓரளவு இறங்கி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, சரியா? கம்பு அள்ளி போட்டுருவோம். டைம் ஆயிடுச்சு, இப்போ எல்லாமே மேயிற டைம், சரிங்களா? நம்ம அந்த டயத்தில் வந்து கம்பு அள்ளி போட்டுருவோம், அதான் நல்லது. ஸோ கம்பு அள்ளி போட்டுருவோம், ஓகேங்களா? கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ தான் ஈவினிங் டைம். இப்போ உங்களுக்கு நான் லைவாக எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ மாதம் மாதம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பு டப்பாக்கே ஒரு தொகை வந்துடுது, சரிங்களா? அந்த அந்த சாவி எடுத்துட்டேன். இன்னும் ஒரு புறா வந்து திறக்காமல் இருக்குது தெரியுமா, அதுக்காண்டி தான். ஆனால் இது அடையில் இருக்கிறதுனால இப்போ இறங்க சொன்ன பாருங்கள், அடையில் இருக்குது. இப்போ ஒரிஜினலாக கன்ஃபார்மாக இதோட முட்டை தான் இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஸோ இது ரொம்ப நேரம் ஆவலத்தை உட்காந்துருக்கேன். ஏன்னா அது வந்து அது புதுசுனால அது ஒன்றும் தெரியாது. இது வந்து பழசு. இது வந்து ரொம்ப நேரமாக துறப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்குது. பாக்கி எல்லா புறாவும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? எல்லா புறாவும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப நேரமாக துறப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கு. நம்ம திறந்துருவோமா? நம்ம கதவை திறக்க போகிறோம். திறந்துருவோம், ஏன்னா பழைய புறா இறங்கட்டும், சரியா? ஸோ பழைய முஸ்கி புறா வந்து பறந்து போயிடுச்சு. எதுவுமே சொல்கிறேன், விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை. கால் பண்ணி தயவு செஞ்சு கேட்காதீங்க விற்பனைக்கு இருக்கான்னு. நான் இப்போதைக்கு நான் எதுவுமே விற்பனை பண்ணுற மாதிரி ஐடியா கிடையாது, சரியா? இப்போ வந்து இது புது புறா பயப்படும். ஸோ நம்ம அதை கையால் தான் பிடிக்கணும், தான் பிடிக்கணும்.
ஸோ சொன்ன மாதிரி நம்ம கையால் பிடிச்சாச்சு. ஏன்னா அது வந்து புது புறாங்கிறதுனால அது விவரம் தெரியாது. வேறு எங்கேயாச்சும் வழி தவறி போச்சுன்னா அப்புறம் அந்த புறாவை நம்மளுக்கு லாஸ் ஆயிரும். ஸோ மற்ற புறாலாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது அதை ஒரு நிமிஷம் பார்க்கட்டும், சரிங்களா? ஸோ இந்த ஒரு ஃபீமேல் கூட நம்மள்ட்ட இருக்க கொண்டு நம்ம இது இது கூட கூட ஜோடி போட்டுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ மற்ற புறாலாம் மேயட்டும். ஏன் ரொம்ப பயத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதை இங்கே விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் நிற்கட்டும். கொஞ்சம் நேரம் ஆறாம மாதிரி நின்னா தான் அது வந்து இடம் பழகும், செட் ஆகும். ஸோ இதான் நம்ம வந்து புதுசாக வாங்கினது. மறுபடியும் சொல்கிறேன், தவ இங்கே பாருங்கள், நம்ம முஸ்கியை பாருங்கள், வந்து இறங்க கேட்குற பாருங்கள், கையில் வந்து இறங்க கேட்குற பாருங்கள். ஸோ யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். கண்டிப்பாக நான் விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இருந்து தனியாக சொல்கிறேன், தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் ஆவலோட எதிர்பார்க்குற மாதிரி தனியாக விற்பனைக்கு இருந்து இப்போதைக்கு எதுவுமே விற்பனைக்கு இல்லை. இங்கே பாருங்க, முஸ்கியை பாருங்கள், என்ன ஏறி ஏறி வருது, இற கட்டிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து இற கேட்குது பாருங்களேன், எவ்வளோ அறிவு பார்த்தீங்களா அதுக்கு. பாருங்க முஸ்கியை பாருங்கள், இங்கே பாருங்க முஸ்கியை. இப்போவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. எதுவுமே விற்பனைக்குலாம் நான் ஒரு பொழுதுபோக்கு கொண்டு வளர்க்குறேன். விற்பனைக்கு இருந்தால் கண்டிப்பாக கூட சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இறை போட்டுருவோம், பாவமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கையில் வந்து கேட்குறாப்புல. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அங்கே இருங்களேன், அந்த புறா உட்காந்துருச்சு பாருங்கள். நான் கூட சொன்னோன்னே முட்டை எங்கே இருக்குது, இது எங்கேயோ உட்காந்துருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி முட்டை எங்கேயோ இட்டிருக்கு, இது எங்கேயோ போய் உட்காந்துருக்குன்னு பாருங்கள். ஓ, முட்டையை உடச்சிருச்சுங்க பாருங்களேன். முட்டையை உடச்சி முட்டை முட்டையை உடச்சி லீக் ஆயிடுச்சு. ஒரு முட்டை ஆம்லேட் போடுற மாதிரி வந்துருச்சு. முட்டை வேஸ்ட்டாக போச்சு. ச்சே, ஏன் இப்படி பண்ணிச்சுன்னு தெரியல. புறா தான் உடைச்சது, நம்ம உடைக்கலைங்களே. முட்டையை உடைச்சி ஒரு முட்டையாச்சும் எடுத்து ஒழுங்காக வைக்கணும். முட்டையை எடுத்து வச்சுருவோம். இங்கே இருங்களேன், நீங்களே பாருங்கள், நீங்களே பாருங்கள், முட்டையை எடுத்து எப்படி உடச்சி வச்சிருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு முட்டையை உடச்சி வச்சு ஆம்லேட் போட்ட மாதிரி இருக்கு முட்டை. கோழி முட்டை ஆம்லேட் கேள்விப்பட்டிருக்கீங்க, தான் புறா முட்டை ஆம்லேட் இப்போ பார்த்துருப்பீங்க. இங்கே இருங்களேன், நீங்களே பார்த்தீங்களா, முட்டையை போட்டு உடச்சி வச்சிருக்கு அப்படியே. ஸோ இதை நம்ம கொண்டு எட்டி வீசிடுவோம், சரியா? ஸோ வீட்டுக்குள்ள மணல் அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இருக்கிற ஒரு ஒரு முட்டையாச்சும் காப்பாற்றணும்ல, அதுக்கு தான். ஆனால் ஒரு முட்டையை உடச்சிருச்சு, மிச்சம் இந்த ஒரு முட்டையாச்சும் காப்பாற்றணும், அதுக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ வச்சாச்சு. யாருங்க கோவத்தில் நிற்கிது. சரி, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம எல்லா டம்மி முட்டையும் எடுத்துருவோம். இது எல்லாமே டம்மி முட்டை. ஸோ நம்ம டம்மி முட்டை எடுத்து ரெண்டு ரெண்டாக போட்டுருவோம். ஏன்னா அது ஒரிஜினல் முட்டை கிடையாது, டம்மி முட்டை, சரியா? நம்ம டம்மி முட்டை எடுத்து ரெண்டு ரெண்டாக போட்டு வச்சுருவோம். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரிஜினல் முட்டை கிடையாது, டம்மி முட்டை, சரியா? அங்கெல்லாம் வழக்கமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. யாருங்களா, ஒரு முட்டை வீணை உடச்சி போச்சு. ஸோ ஓவரால் எல்லாத்துலேயுமே நம்ம முட்டை வச்சாச்சு. இது எல்லாமே.